மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணில் ஆதரவு நிலையால் ராஜபக்ஷ அணியில் தீவிர குழப்பங்கள். ரணிலுக்கு ஆதரவளிப்போரை பதவி நீக்க பொதுஜன பெரமுன முடிவு. பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு உறுப்பினர்களுக்கு விரோதமாக நடப்பதாக குற்றச்சாட்டு. மஹிந்தவுக்கு அவசர முறையீட்டை அனுப்பிய பிரசன்ன ரணதுங்க. கிழக்கில் துப்பாக்கி மற்றும் வெடிபொருளுடன் அகப்பட்ட இஸ்லாமிய மதகுரு. தேர்தல் நகர்வுகளுக்கு மத்தியில் இராணுவ புலனாய்வின் கைது நடவடிக்கை. மருத்துவர் அர்ச்சனாவுக்கு எதிரான வழக்கு செப்டம்பருக்கு ஒத்திவைப்பு. காவல் நிலையத்தில் வாக்குமூலம் வழங்குமாறு அர்ச்சுனாவுக்கு நீதிமன்றம் உத்தரவு. இஸ்ரேலால் கொல்லப்பட்ட இஸ்மாயில் ஹனியேயின் உடலை டோஹாவில் அடக்கம் செய்ய முடிவு. ஹனியேயின் படுகொலைக்கு இஸ்ரேல் பழிவாங்கப்படும் என ஈரானிய ஆன்மீக தலைவர் சூளுரை. கேரள நிலச்சரிவு பலிகளின் எண்ணிக்கை 200 தாண்டியது. மேலும் 225 பேரை காணவில்லை எனவும் அறிவிப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் பலர் அவருடன் இணைந்து வருகின்றனர். அந்த வகையில் மொட்டு கட்சியில் எஞ்சியிருக்கும் சிலரிலிருந்து நாட்டை நேசிக்கும் மற்றொரு குழு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவை தெரிவிக்கும் என ஸ்ரீலங்கா கடற்தொழில் ராஜாங்க அமைச்சர் பியால் நிஷாந்த் தெரிவித்துள்ளார். ஒன்றிணைந்து வெல்வோம் என்ற தொனிப்பொருளில் கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை கூறியுள்ளார்.
ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க மொட்டு கட்சியில் உள்ள பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எடுத்த இந்த தீர்மானம் கட்சிகளையும் நாட்டையும் பற்றி சிந்தித்து எடுக்கப்பட்ட தீர்மானம் என ஸ்ரீலங்கா கடற்றொழில் ராஜாங்க அமைச்சர் பியால் நிசாந்த தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியை நேசிப்பதாகவும் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்த இன்னும் தயாராக உள்ளதாகவும் கூறினார். அரசியல் ரீதியாக தாம் இன்னும் மொட்டு கட்சியை மதித்து நேசித்து எதிர்கால செயற்பாடுகளை முன்னெடுக்க உள்ளதாக கூறினார். இந்த வாய்ப்பை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பாக பார்ப்பதாகவும் கட்சியின் ஆதரவுடன் நாட்டுக்கும் மக்களுக்கும் மிகவும் பொருத்தமான மற்றும் பொறுப்பான தலைமைக்காக இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் அவர் கூறினார். ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கும் முடிவுகள் தமது தேவைக்காக எடுக்கப்பட்டவை அல்ல என்றும் சலுகைகள் பெறுவதற்காக அப்படி செய்யவில்லை என்றும் கூறினார். கீழ்மட்டத்தில் உள்ள அரசியல் பிரதிநிதிகள், மாவட்டங்கள் மற்றும் தொகுதிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர்கள், உள்ளூராட்சி மன்றங்கள், அமைப்புகள் மற்றும் தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் ஆகியோருடன் கலந்தாலோசித்து எடுக்கப்பட்ட தீர்மானமே இதுவென்றும் தெரிவித்தார். மொட்டு கட்சியில் மட்டும் 70க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க முன்வந்துள்ளனர். இன்னும் 2-3 நாட்களுக்குள் மேலும் பலர் ஜனாதிபதியை சுற்றி திரளுவார்கள் என ஸ்ரீலங்கா கடற்றொழில் ராஜாங்க அமைச்சர் பியால் நிசாந்த தெரிவித்துள்ளார். அத்துடன் மொட்டு கட்சி அரசியல் சபை மிகச்சிறிய குழுவாகும் என்றும் ஒரு சிலரின் சதித்திட்டத்தினாலேயே தனித்து போட்டியிடும் தீர்மானத்தை மேற்கொண்டதாக அவர் கூறினார்.
இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவதாக சந்திரிகா ஆதரவு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அறிவித்துள்ளது. போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா தலைமையிலான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மத்திய செயற்குழு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து தமது தீர்மானத்தை அறிவித்துள்ளது. பாரபட்சமின்றி நாட்டை புதிய கோணத்தில் முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் ஊடாக பொதுஜன பெரமுன கட்சியை பிரிக்கும் நோக்கம் தனக்கு இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் மாகாண சபைகளின் முன்னாள் பிரதிநிதிகளுடன் பத்திரமுல்லையில் இன்று சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கு அர்ப்பணிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் 116 மாகாண சபைகளின் முன்னாள் மக்கள் பிரதிநிதிகள் உறுதியளித்தனர். இதன்போது உரையாற்றிய ஜனாதிபதி நாட்டில் வளர்ச்சி கண்டுவரும் பொருளாதாரத்தை பாதுகாத்து முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்றும் சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொண்ட உடன்படிக்கையை மீற முடியாது என்றும் கூறினார். தேர்தல் நடத்தப்பட்டாலும் அதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுவது அனைவரதும் பொறுப்பு என்பதையும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். புதிய கோணத்தில் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாகவும் கூறினார். அத்துடன் நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படும் என்றும் அந்த தேர்தலை 1988 முறைப்படி நடத்த எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறினார். அரசு சபை ஒன்றையும் முன்மொழியவுள்ளதாகவும் அதில் ஜனாதிபதி, பிரதமர், கட்சித் தலைவர்கள் மற்றும் முதலமைச்சர்கள் அங்கம் வகிப்பார்கள் என்றும் தெரிவித்தார். இதற்கு தமிழ் கட்சிகளும் இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் கூறினார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தாம் ரணில் விக்ரமசிங்கவுக்கே ஆதரவளிக்க உள்ளதாக அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்திலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் தற்போதைய நிலையை கருத்தில் கொண்டு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தேர்தலில் ஆதரவளிக்க தீர்மானித்ததாக அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பது தொடர்பில் தான் மேற்கொண்ட தீர்மானம் மஹிந்த ராஜபக்ஷ மீது கொண்டுள்ள மரியாதை மற்றும் அன்பில் எந்தவொரு மாற்றத்தையும் ஏற்படுத்தாது என அவர் கூறியுள்ளார். இலங்கை பாரிய பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கிய போது ரணில் விக்ரமசிங்கவை ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாக்கும் பொதுஜன பெரமுனவின் தீர்மானத்தை தான் உள்ளிட்ட கட்சியின் பல உறுப்பினர்கள் ஆதரித்திருந்ததாக அவர் நினைவூட்டியுள்ளார். நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு கட்சியின் குறித்த தீர்மானத்திற்கு ஆதரவளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். இதேபோல் சரியான நேரத்தில் சரியான தீர்மானங்களை மேற்கொள்வதிலும் நாட்டின் நலனை முதன்மையாக கொண்டு செயல்படுவதிலும் தான் அதிக கவனம் செலுத்தியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இலங்கை எதிர்நோக்கிய பொருளாதார நெருக்கடியிலிருந்து 2 வருடங்களில் ரணில் விக்ரமசிங்க நாட்டை மீட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரான மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்ட தரப்பினரால் வழங்கப்பட்ட ஆதரவு காரணமாக குறித்த நடவடிக்கையை அவரால் மேற்கொள்ள முடிந்ததாகவும் பிரசன்ன ரணதுங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் மக்களை பாதுகாக்கக்கூடிய மற்றும் இலங்கையை முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடிய திட்டத்தை ரணில் விக்ரமசிங்க கொண்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இதற்கமைய தான் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாகவும் நாட்டை கட்டியெழுப்புவதற்கு அவருக்கு மேலும் சில காலம் வழங்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கப் போவதில்லை எனவும் தனி வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது தொடர்பிலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மேற்கொண்ட தீர்மானத்திற்கு ஆதரவாக தான் உள்ளிட்ட கட்சியின் சில உறுப்பினர்கள் வாக்களிக்கவில்லை என பிரசன்ன ரணதுங்க கூறியுள்ளார். எனினும் நாட்டின் நிலையை கருத்தில் கொண்டு குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கட்சியின் தீர்மானத்திற்கு எதிராக செயல்படுவது தொடர்பிலும் தான் மன்னிப்பு கோருவதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து விலகப் போவதில்லை எனவும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஒருபோதும் இணையப் போவதில்லை எனவும் பிரசன்ன ரணதுங்க உறுதியாக தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் அனைத்து தடைகளையும் தாண்டி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நிச்சயம் வெற்றி பெறும் என கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அதிகளவான உறுப்பினர்கள் கட்சியின் தீர்மானத்தை மீறி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக தெரிவித்துள்ளமை தொடர்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே நாமல் ராஜபக்ஷ இதனை கூறியுள்ளார்.
මොකද මැතිවරණයකට ඉදිරිපත් වෙනකොට සාමාන්‍ය ඉතිහාස
ஒரு கட்சியாக நாம் பலமாக உள்ளோம். எமது கட்சியின் திட்டத்துக்கு அமைய முன்னோக்கி பயணிப்போம். எமது கட்சிக்கு ஆதரவளித்து எம்முடன் உள்ளவர்களுடன் நாம் தொடர்ந்தும் அரசியல் நடவடிக்கைகளை முன்னெடுப்போம். தேர்தல் நெருங்கும் போது கட்சி தாவல்கள் இடம்பெறுவது சாதாரணமான விடயம். இதற்கு முன்னரும் பல சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. எமது கட்சியின் உறுப்பினர்கள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு இதற்கு முன்னரும் ஆதரவளித்தார்கள். சிலர் சுயாதீன நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பிரிந்து சென்றார்கள். எமது கட்சியிலிருந்து மாத்திரமில்லை, வேறு கட்சிகளின் உறுப்பினர்களும் இவ்வாறு பிரிந்து சென்று சுயாதீன நாடாளுமன்ற உறுப்பினர்களாகியுள்ளனர். அரசாங்கத்துக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். ராஜபக்ச ஆதரவுடன் களமிறங்கினால் ரணில் விக்ரமசிங்கவிற்கு வேறு எந்த ஒரு கட்சியின் ஆதரவும் கிடைக்காது என பலர் கருத்துக்களை முன்வைத்து வந்தார்கள். எனினும் தற்போது அந்த நிலை மாறியுள்ளது. தமிழ் அரசியல் கட்சிகள் உள்ளிட்ட அவருக்கு ஆதரவு தெரிவிக்க விரும்பும் அனைவரும் இனி அவருடன் இணைய முடியும். நாம் தேர்தலுக்கான ஆயத்தங்களை மேற்கொண்டு வருகின்றோம். கட்சியில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எமது தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் தொடர்ந்து இடம்பெறும். கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பான பேச்சுக்கள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இறுதி தீர்மானம் விரைவில் மேற்கொள்ளப்படும். எதிர்வரும் வாரத்தில் எமது கட்சியின் வேட்பாளர் யார் என்பது தொடர்பான அறிவிப்பு மேற்கொள்ளப்படலாம்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலுக்காக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சார்பில் இன்று கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளராக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சார்பில் இன்று ராஜகிரியில் உள்ள தேர்தல் அலுவலகத்தில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாசவின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். இதேவேளை இன்று வரை 6 வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மேற்கொள்ள போராட்டத்தின் போது அரச புலனாய்வாளர் ஒருவர் புகைப்படம் எடுத்து அச்சுறுத்தியுள்ளார். இதனையடுத்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் அவரை போராட்ட இடத்திலிருந்து வெளியேற்றிய போதிலும் அவர் தொடர்ந்தும் அச்சுறுத்தும் வகையில் ஈடுபட்டிருந்தார்.
வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தமது உறவுகளுக்கு நீதி கோரி கடந்த 2017 மார்ச் 8ஆம் திகதி முதல் முல்லைத்தீவு மாவட்டத்தில் தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் இன்று காலை முல்லைத்தீவு நகர சுற்றுவட்டத்திற்கு அருகில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்ட எங்கள் பிள்ளைகளுக்கு இறப்பு சான்றிதழ் தான் பதிலென்றால் கொலை செய்தவன் யார், சர்வதேச விசாரணையே தேவை, இழப்பீடுகள் வேண்டாம், எமக்கு பிள்ளைகள் வேண்டும் போன்ற பல கோஷங்களையும் பதாகைகளையும் ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டத்தில் காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள், முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
துன்பந்துயரங்கள் மிரட்டல்கள் மத்தியிலே தான் போராட்டங்களை செய்து கொண்டு வருகின்றோம். இப்ப இருக்கிற காலகட்டம் நமக்கு மிகவும் ஒரு ஆபத்தான காலகட்டம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு எப்போது என்ன நடக்கும், எப்போது எப்படி நடக்கும் என்ற ஒரு அச்சத்தோடு போராடி கொண்டிருக்கின்றோம். சிஐடி புலனாய்வுத்துறைகளாலே வந்து ஒவ்வொரு அம்மாக்களையும் வந்து தீவிரமாக அவர்கள் வச்சிருக்கிற பதாகைகளோட போட்டோக்கள் எடுத்து அவர்களை மிரட்டி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வகையிலே நாங்கள் போராடுகிறோம் என்று சொன்னால் எங்களுக்கான நீதி கிடைக்க வேணும். இதே நேரத்திலே ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் போராடி போராடி கொண்டிருக்கும் மாவட்ட தலைவிமார்களை வந்து நான் சிஐடிமார்களால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு 4 மணித்தியாலம் 5 மணித்தியாலம் விசாரணைக்கு உட்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் கூடி மட்டக்களப்பு மாவட்டத்திலே அமலநாயகி என்பவர் மட்டக்களப்பு தலைவியை 4 மணத்தியாலங்கள் விசாரணையில் உட்படுத்தப்பட்டு ஆளை விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படியான நிலவரமும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலவரங்களையும் உடனடியாக நிப்பாட்டி எங்கள் உறவுகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அதில் தீவிரமாக எல்லோரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கி எங்கள் உறவுகளை மீட்டு தர வேண்டும் என்று சொல்லி இந்த வேளையில வந்து நாங்கள் 15 வருடங்கள் கடந்தும் இந்த போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இதை மனசிலே வைத்து கொண்டு எங்கள் உறவுகளை மீட்டு தர அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று சொல்லி விடை.
உங்களிடம் ஒப்படைத்தவர்களை மீள கொண்டு வந்து கொடுப்பதற்கோ அதற்கான ஒரு முடிவுகளை தெரிவிப்பதற்கோ முடியாத நிலையில் கையாலாகாத தனமாகத்தான் நீங்கள் இருக்கின்றீர்கள், கையாலாகாத ஒரு அரசாங்கமாகத்தான் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்ற கோரிக்கையோடு தான் சர்வதேசத்தை இவர்கள் அணுகி கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு நீதி வேண்டும், எங்களுடைய பிள்ளைகள் வேண்டும். இதையாவது சர்வதேசமாவது கூடிய கவனத்தை எடுத்து நிச்சயமாக இந்த மக்களின் கோரிக்கைக்கு, இந்த உறவுகளின் கோரிக்கைக்கு ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
போராட்டத்தில் ஈடுபட்ட உறவுகளை குடிசார் உடை தரித்த புலனாய்வாளர் புகைப்படம் எடுத்து அச்சுறுத்தியுள்ளார். இதனையடுத்து குறித்த நபரை அந்த இடத்திலிருந்து செல்லுமாறு கூறி துரத்திய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. எனினும் குறித்த நபர் வீதியோரமாக நின்று புகைப்படம் எடுத்து அச்சுறுத்தியிருந்தார்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைகள் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் வைத்தியர் அர்ச்சுனாவினை காவல் நிலையத்துக்கு சென்று வாக்குமூலம் வழங்குமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக வைத்தியர்களை தொலைபேசியில் அச்சுறுத்தியமை, கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தியமை உள்ளிட்ட 5 குற்றச்சாட்டுகள் குறித்து ஏனைய வைத்தியர்களினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று சாவகச்சேரி நீதிமன்றில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. இதன்போது வைத்தியர் அர்ச்சுனா சார்பாக சட்டத்தரணி எஸ். செலஸ்டீன் முன்னிலையாகியிருந்தார். வழக்கின் இருதரப்பினரும் வைத்தியத்துறை சார்ந்தவர்கள் என்பதனால் வழக்கினை இணக்க சபைக்கு மாற்றுமாறு மன்றில் சமர்ப்பணத்தை முன்வைத்தார். எனினும் முறைப்பாட்டாளர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் அதற்கு ஆட்சேபனை தெரிவித்ததுடன் வைத்தியர் காவல் நிலையம் சென்று தான் குற்றம் சாட்டிய நபர்கள் தொடர்பிலான ஆதாரங்களை இதுவரை வழங்காமை தொடர்பிலும் மன்றில் சுட்டிக்காட்டினார்கள். வழக்கு தொடுநர் சார்பாக சட்டத்தரணி திருக்குமரன் இன்றைய தினம் முன்னிலையாகியிருந்தார். அதே நேரம் வைத்தியர் அர்ச்சுனா சாவகச்சேரி வைத்தியசாலையில் வைத்து வைத்தியர்கள் சிலர் தன்னை தாக்கி தொலைபேசி மற்றும் பணத்தை பறித்ததாக தொடுத்த வழக்கும் இன்று விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. அனைத்து வழக்குகளினதும் விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு காவல்துறையினருக்கு நீதவான் உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து வழக்கினை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 11ஆம் திகதிக்கு ஒத்திவைத்த நீதிமன்றம் வைத்தியரை காவல் நிலையம் சென்று வாக்குமூலம் மற்றும் ஆதாரங்களை சமர்ப்பிக்குமாறும் உத்தரவிட்டது.
எனது கட்சிக்காரர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக 486வது சட்ட பிரிவின் கீழ் அவர் சிலரை அச்சுறுத்தினார் என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அது தொடர்பான வழக்கு என்று எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த விடயங்கள் தொடர்பில் என்னுடைய ஆட்சேபணங்களை நான் நீதிமன்றத்தில் பதிவு செய்திருந்தேன். அதேபோல எனது கட்சிக்காரரும் ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்திருந்தார். அதில் தனது தனக்கு அடித்ததாகவும் சில பொருட்களை திருடியதாகவும் அந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவைகள் தொடர்பான விசாரணைகள் பூர்த்தி அடையாத காரணத்தினால் அனைத்து வழக்குகளும் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
ஈரானில் உள்ள ஹமாஸ் அமைப்பின் அரசியல் தலைவரின் படுகொலையை தொடர்ந்து ஈரான் உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் உலக நாடுகளில் ஏற்படக்கூடிய பாதுகாப்பு மற்றும் பொருளாதார அழுத்தங்களை எதிர்கொள்வதற்காக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 3 விசேட குழுக்களை நியமித்துள்ளார். இதன்படி தேசிய பாதுகாப்பு தொடர்பான விசேட குழு ஒன்றும் பொருளாதாரத்தில் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து ஆராய்வதற்கான குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டிருப்பதுடன் அந்த 2 குழுக்களின் செயற்பாடுகளை கண்காணிப்பதற்கான உயர்மட்ட குழு ஒன்றையும் ஜனாதிபதி நியமித்துள்ளார்.
தேசிய பாதுகாப்பு தொடர்பில் ஆராய ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரானலஸ், வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரே, மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரட்நாயக்க ஆகியோரின் அங்கத்துவத்துடன் இந்த விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரத்தின் மீதான தாக்கம் குறித்து ஆராய்வதற்கான குழுவின் உறுப்பினர்களாக சாகல ரட்நாயக்க, பொருளாதார விவகாரங்களுக்கான ஜனாதிபதி ஆலோசகர் கலாநிதி RH Samaratunga, நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன, வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் அருணி விஜயவர்தன, மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் கலாநிதி சுலக்ஷண ஜெயவர்தன ஆகியோர் செயற்படவுள்ளனர். குறித்த இரு குழுக்களையும் கண்காணிக்கும் உயர்மட்ட குழுவில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதமர் தினேஷ் குணவர்தன, வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி, மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர, தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார, ஜனாதிபதியின் செயலாளர் சமனக் நாயக்க, பிரதமரின் செயலாளர் அனுர திசாநாயக்க ஆகியோர் உள்ளடங்கியுள்ளனர். ஈரான் உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் உலகில் ஏற்படும் நிலைமைகளினால் இலங்கையில் தேசிய பாதுகாப்பு மற்றும் பொருளாதாரத்திற்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஏதேனும் பாதிப்புகள் ஏற்படும் பட்சத்தில் செயற்பட வேண்டிய முன்னேற்பாடுகள் குறித்து ஆராய்ந்து உயர்மட்ட குழுவிற்கு அறிக்கையிடும் பொறுப்பு ஏனைய குழுக்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. எரிபொருள் மற்றும் ஏனைய அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களை பெற்றுக் கொள்வதில் நாட்டு மக்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாத வகையில் பிரச்சினைகளை கையாளும் பொறுப்பையும் ஜனாதிபதி சம்பந்தப்பட்டு இரண்டு குழுக்களிடம் ஒப்படைத்துள்ளனர். இரு குழுக்களும் சமர்ப்பிக்கும் அறிக்கையின் பிரகாரம் உயர்மட்ட குழு உரிய நடவடிக்கைகளை எடுக்கவுள்ளது.
சட்டவிரோதமாக துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் மட்டக்களப்பு ஓட்டமாவடியில் வைத்து மௌலவி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த மௌலவியிடம் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
Polonnaruwa Aralankawila Sri Lanka காவல்துறை விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த மௌலவி கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து 2 T56 ரக துப்பாக்கிகள், 60 தோட்டாக்கள், 2 மகசின்கள், ஒரு தொலைநோக்கி வாள் மற்றும் உந்துருளி ஆகியன கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட மௌலவி ஓட்டமாவடி மாஞ்சோலை பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடையவர் எனவும் அவர் பாரியளவில் கருப்பட்டி வியாபாரத்தில் ஈடுபட்டவர் எனவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த மௌலவி மேலதிக விசாரணைகளுக்காக பயங்கரவாத புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
முல்லைத்தீவு வவுனிக்குளத்திலிருந்து நேற்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்ட இளைஞன் கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கொலைக்கான காரணம் இதுவரை தெரியாத நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நாட்டாங்கல் காவல்துறையினர் ஆரம்பித்துள்ளனர்.
முல்லைத்தீவு ஜோகபுரம் மல்லாவி பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடைய ஆனந்தராசா ஜீவன் எனும் இளைஞன் நேற்று வவுனி குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். குறித்த இளைஞன் நேற்று முன்தினம் இரவு சுமார் 20 லட்சம் ரூபாய் பணத்துடன் ஜோகபுரத்திலிருந்து பாண்டியன் குளம் நோக்கி சென்ற நிலையில் காணாமல் போயிருந்தார். இதனையடுத்து உறவினர்கள் தேடியதை அடுத்து குறித்த இளைஞன் வவுனி குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். சம்பவ இடத்திற்கு சென்று உடலத்தை பார்வையிட்டு முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற நீதிபதி SH மக்ரூஸ் உடலத்தை உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்குமாறு உத்தரவிட்டிருந்தார். இதனையடுத்து இன்று முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் உடற்கூற்று பரிசோதனை இடம்பெற்ற நிலையில் குறித்த இளைஞன் கழுத்து நெரித்து கொல்லப்பட்டுள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த இளைஞர் சில நாட்களில் வெளிநாடொன்றுக்கு செல்ல இருந்தமையும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த கொலைக்கான காரணம் இதுவரை தெரியாத நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை நாட்டாங்கண்டல் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
உலகத் தமிழர் பூப்பந்தாட்ட பேரவையின் 9வது போட்டிகள் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் உள்ளக விளையாட்டு அரங்கில் ஆரம்பமாகியுள்ளது. இந்த போட்டிகள் இன்று முதல் ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது.
உலக தமிழர் பூப்பந்தாட்ட பேரவையானது 2013ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்தின் கந்தையா சிங்கத்தினால் உருவாக்கப்பட்டு உலகின் ஆர்வமுள்ளவர்களை ஒருங்கிணைத்து ஒரு கட்டமைப்பாக உலகில் 12 நாடுகளில் கிளைகளை கொண்டு இயங்கி வருகின்றது. இதன் நோக்கமாக புலம்பெயர் தமிழர்களை விளையாட்டின் ஊடாக ஒன்றிணைப்பதும் சர்வதேச ரீதியாக இளம் சமுதாயத்தினை வெளிக்கொணர்வதும் போரினால் பாதிக்கப்பட்ட தமிழர் பகுதியில் விளையாட்டினை மேம்படுத்துவதும் ஆகும். இந்த நிலையிலேயே இந்த ஆண்டு யாழ்ப்பாணத்தில் இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
ஈழத்து சினிமா படைப்பாக உருவாகியிருக்கும் அன்புள்ள பரவாதி ஆகிய இரண்டு முழுநீள முன்னோட்ட காட்சிகளின் வெளியீட்டு விழா நாளைய தினம் மாலை 5 மணிக்கு யாழ்ப்பாணம் காகில் சதுக்கத்தில் நடைபெறவுள்ளது. கருடன் தயாரிப்பு நிறுவனம் வழங்கும் அன்புள்ள திரைப்படம் கதிரின் எழுத்து இயக்கத்திலும் பழங்குடி மக்களின் வாழ்வியல் சார்ந்த பரவாதி அஜந்தனின் எழுத்து இயக்கத்திலும் அமைந்துள்ளது. சிறுவர்களின் பிரச்சினைகளை அறிக்கையிடும் போது பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள் தொடர்பான 3 நாள் பயிற்சி கிழக்கு மாகாண ஊடகவியலாளர்களுக்கு மட்டக்களப்பில் இன்று நடாத்தப்பட்டுள்ளது. சிறுவர் உரிமைகள், சிறுவர் வன்கொடுமைகள் தொடர்பான விசாரணை அறிக்கையிடல், சிறுவர் வன்முறைக்கு எதிராக முறைப்பாடு செய்தல், ஆய்வு செய்தல் மற்றும் நேர்காணலில் சிறந்த நடைமுறைகள் உள்ளிட்ட விடயங்களுடன் சிறுவர்களின் பிரச்சினைகளை அறிக்கையிடும் போது பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள் தொடர்பாகவும் இதன்போது ஊடகவியலாளர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. திருகோணமலை கிண்ணியா வலய கல்வி பணிமனைக்குட்பட்ட அல் அக்ஸா தேசிய பாடசாலையில் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி 37 மாணவர்கள் கிண்ணியா தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குளவிக்கொட்டுக்கு இலக்கான 21 மாணவர்களும் ஆசிரியர் ஒருவரும் சிகிச்சைக்கு பின்னர் வீடு திரும்பியதாகவும் ஏனைய மாணவர்கள் தொடர்ந்தும் கிண்ணியா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலையின் தொழில்நுட்ப கூடத்துக்கு அருகாமையில் காணப்பட்ட குளவிக்கூடு ஒன்று கலந்தமையினாலேயே தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளனர். வடக்கு கிழக்கு கடற்தொழிலாளர்களுக்கு வலைகளை வழங்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் நோக்குடன் சீன அரசாங்கத்தின் உதவியுடன் வழங்கப்படும் மீன்பிடி வலைகள் கிளிநொச்சி கடற்தொழில் நேரியல் வளத்திணைக்கள அலுவலகத்திற்கு இன்று கொண்டு செல்லப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள 1060 கடற்தொழிலாளர்களுக்கு குறித்த வலைகள் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் பொருத்து வீடு மற்றும் அரிசி என்பனவும் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணில் ஆதரவு நிலையால் ராஜபக்ஷ அணியில் தீவிர குழப்பங்கள். ரணிலுக்கு ஆதரவளிப்போரை பதவி நீக்க பொதுஜன பெரமுன முடிவு. பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு உறுப்பினர்களுக்கு விரோதமாக நடப்பதாக குற்றச்சாட்டு. மஹிந்தவுக்கு அவசர முறையீட்டை அனுப்பிய பிரசன்ன ரணதுங்க. கிழக்கில் துப்பாக்கி மற்றும் வெடிபொருளுடன் அகப்பட்ட இஸ்லாமிய மதகுரு. தேர்தல் நகர்வுகளுக்கு மத்தியில் இராணுவ புலனாய்வின் கைது நடவடிக்கை. மருத்துவர் அர்ச்சனாவுக்கு எதிரான வழக்கு செப்டம்பருக்கு ஒத்திவைப்பு. காவல் நிலையத்தில் வாக்குமூலம் வழங்குமாறு அர்ச்சுனாவுக்கு நீதிமன்றம் உத்தரவு. இஸ்ரேலால் கொல்லப்பட்ட இஸ்மாயில் ஹனியேயின் உடலை டோஹாவில் அடக்கம் செய்ய முடிவு. ஹனியேயின் படுகொலைக்கு இஸ்ரேல் பழிவாங்கப்படும் என ஈரானிய ஆன்மீக தலைவர் சூளுரை. கேரள நிலச்சரிவு பலிகளின் எண்ணிக்கை 200 தாண்டியது. மேலும் 225 பேரை காணவில்லை எனவும் அறிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.